ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உனக்கு மட்டுமே சொந்தமானது இந்த வராகி என்னுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையே, உன்னோடு பேசுவதற்காக உன் அம்மா நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். உன் தாயானவளின் வாக்கை நீ தாமதிக்காமல் கேட்டுவிடு. ஏனென்றால் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒரு குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காக இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, நேற்று உனக்கு நடந்த சில விஷயங்கள் உன் மனதை மிக பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. விஷயங்கள் சிறியதாக இருந்தாலும் அது உன் மனதில் ஏற்படுத்திய காயங்கள் அதிகமாக அதிகரித்து விட்டது. என் தங்கமே, நீயோ மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் மனதில் வேதனையை சுமந்து கொண்டிருக்கிறாய். யார் உன்னிடம் என்ன சொன்னார்கள், அவர்கள் பேசியதில் எந்த வார்த்தை உன் மனதை காயப்படுத்தியது என்பதை என் தங்கமே, உன்னுடைய மனதில் அப்பொழுது ஏற்பட்ட ரணத்தை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, ஒருவர் என்ன பேசுகிறார் என்பதை நாம் கவனித்து கொண்டிருப்போம். ஆனால் அதனால் நிச்சயமாக நம் நிம்மதிதான் தொலைந்து போகும். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அவர்களே சொந்தமானவர்கள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கும் அவர்களே சொந்தமானவர்கள். அதனால் நீ அதை நினைத்து வருந்தாமல், இவர் இப்படிதான், இவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது, நம்முடைய கடமையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும், இவர்களின் வார்த்தைகள் எல்லாம் நம்மை ஒருபோதும் பாதித்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில்தான் நீ செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய குழந்தை நீயோ அவர்கள் சொன்ன வார்த்தையை உடனடியாக உன் மனதில் வேதனைகளாக சுமந்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அம்மா உனக்கு அதற்கு ஒரு நல்ல ஒரு தெளிவினை தருகிறேன். தங்கமே, அவர் சொன்ன வார்த்தைக்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதனால் நீ அதனை நினைத்து வருத்தப்படாமல் இன்றைய நாளை நீ எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் மட்டும் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களின் பேச்சுக்கு செவி கொடுத்து உன்னை நீயே வேதனைப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ அனுபவிக்க முடியாமல் இருந்து விடாதே. நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். எல்லாமே எனக்கு தலைகீழாக தான் நடக்கிறது, நான் நினைப்பதெல்லாம் எனக்கு நடப்பது இல்லை, எல்லோருமே எளிதாக என்னை காயப்படுத்தி விடுகிறார்கள் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய காயங்களுக்கு மருந்தாக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்றால் என் குழந்தை நீ எத்தகைய சிறப்பு வாய்ந்த குழந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாமல் உனக்காக நான் இருக்கிறேன், உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொள்ள உன் வராகியானவள் நான் இருக்கிறேன். அதை விடுத்து தேவையில்லாத எண்ணங்களை உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கிறேன், உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொள்ள உன் வராகியானவள் நான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுது என்னை மனதார நம்புகிறாயோ அப்பொழுது இந்த கஷ்டம் உன்னை விட்டு மெதுவாக செல்லும் என்பதை நீ உணர்வாய். என் தங்கமே, கஷ்டங்களுக்கு நீ இடம் கொடுக்கிறாய் என்றால் இந்த வராகிக்கு உன் மனதில் இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, என்னை முழுவதுமாக உன் மனதிற்குள் குடியமர்த்தி விட்டு கஷ்டங்களை எல்லாம் விட்டு நீ தூர விலகி நிற்க வேண்டும். நான் அங்கே குடியமர்ந்து விட்டால் கஷ்டம் என்பது உன்னிடத்தில் வருவதற்கு பயந்து அல்லவா நின்று கொண்டிருக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட பல துன்பங்களுக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதனை ஏற்றுக்கொண்டதும் அதை சுமந்து கொண்டதும் உன்னுடைய தவறு. ஏனென்றால் அவர்களினுடைய குணங்கள் அப்படி இருக்கும் பொழுது அதை நீ ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது. அவர்கள் மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் சென்றிருந்தால் இப்பொழுது அவர்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்திருப்பார்கள். நீயோ அவர்கள் தர தர கஷ்டங்களை உனக்கு கொடுக்க கொடுக்க நீங்கள் தாருங்கள், நான் அதை வாங்கிக் கொள்கிறேன் என்கின்ற அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறாய் என்று வேதனையின் உச்சத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, ஒருவரின் பேச்சு சரியில்லை என்றால், ஒருவர் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகளில் அவர்களின் தோரணை தெரிகிறது என்றால் நீ முதலிலேயே அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். உன்னை விட நான் உயர்ந்தவன் என்கின்ற எண்ணத்தில்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, மற்றவர்கள் முன்னால் தலைகுனிந்து நிற்கவோ கை கட்டி நிற்கவோ என் குழந்தை ஒன்றும் அவ்வளவு குறைவான மதிப்புடைய குழந்தை கிடையாது. உன்னை குறைத்து மதிப்பிடுவதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை வைத்து அழகை வைத்தோ இங்கு யாரையும் மதிப்பிடக்கூடாது. உண்மையில் நல்ல செயல்களை எவன் செய்கிறானோ அவன்தான் சிறந்த மனிதனாக இருப்பான். என் தங்கமே, அதை உணர்ந்து விட்டால் போதும். யார் உன்னை தாழ்த்த நினைத்தாலும் அங்கே நீ நிமிர்ந்து நின்று சந்தோஷமாக வெளியில் வருவாய். அதை விடுத்து அவர்கள் உன்னை வேதனைப்படுத்த படுத்த நான் வாங்கி கொண்டேதான் இருப்பேன் என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய தவறுதானே. என் தங்கமே, உன்னை வேதனைப்படுத்துவதற்கு என்றே ஒரு கூட்டம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எளிதாக அவர்களுக்கான வாய்ப்பினை நீ கொடுத்து விடுகிறாய். உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு அவர்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் அதற்கான வாய்ப்புகளை நீ அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி விடுகிறாய். என் தங்கமே, இந்த வாய்ப்புகள் தான் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே.
இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வராகியின் அனுமதியோடு மட்டுமே நடக்கப் போகிறது. யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் தகுந்த பாடத்தினை உன் அம்மா நான் புகட்டப் போகிறேன். என் தங்கமே, மற்றவர்களை வேதனைப்படுத்தினால் அவர்களின் மனதில் என்ன இருக்கும், என்ன எண்ணங்கள் இருக்கும் என்று சிலருக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற எண்ணம் கூட வந்து விடுகிறது. அந்த அளவிற்கு சிலர் வேதனைகளை கொடுத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இது போன்ற வேதனைகளை அவர்களுக்கு திருப்பி கொடுத்தால்தானே தெரியும் நாம் கொடுத்த வேதனையினுடைய வலி எவ்வளவு பெரியது என்று. என் தங்கமே, நீ அதனால் கலங்கக்கூடாது. உன்னை நேற்று வேதனைப்படுத்தியவர்களுக்கு நாளை அதற்கான பதில் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மனதில் வைத்துக்கொண்டு நீ பேசியதை பேசிவிட்டு போ. என் மனதை ரணமாக்க வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய நினைப்பு ஒருபோதும் என்னிடம் பலிக்காது. என்னை என் தாயானவள் காத்து கொண்டிருக்கிறாள். நீ செய்த தவறுக்கான தண்டனையையும் என் அம்மா உனக்கு கொடுத்து விடுவாள் என்ற எண்ணத்தோடு நீ கடந்து விட வேண்டும். என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும், நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலும் நிச்சயமாக என்னை மையப்படுத்தியே நீ செய்ய வேண்டும். நீ எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுதும் இந்த தாயானவளை வணங்கி நீ தொடங்க வேண்டும். ஏனென்றால் நான் உன்னோடு பயணிக்க காத்து கொண்டிருக்கிறேன். நீ சொல்லாவிட்டாலும் நான் உன்னோடு வந்து விடுவேன். நீ சொல்லிவிட்டாலும் இந்த தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு பாதுகாவலாக தான் நின்று கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியானவள் ஒருபோதும் உன்னிடம் பொய்யுரைக்க மாட்டேன். நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சத்தியமான உண்மை. நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ வேண்டுமானால் உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா, என் குழந்தை வேதனையில் இருக்கிறது என்றால் நான் ஓடோடி சென்று அவனுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று அதைதான் உன் அம்மா நான் ஒருபோதும் என் கடமையில் இருந்து தவறாமல் செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஒவ்வொரு முறையும் இந்த வராகியை நினைத்து என்னிடம் வேண்டுதல்கள் வைக்கும் பொழுதெல்லாம் அதை உன் அம்மா செவி கொடுத்து கேட்காமல் இருக்கின்றாய் என்று நினைத்து விடாதே. நீ சொல்லாமலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். உனக்கான நேரம் வரும்பொழுது அம்மா உனக்கானதை எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து விடுவேன். உனக்கான பிரச்சனைகளுக்கு நீ மட்டுமே காரணமாக இருக்க வேண்டுமே தவிர வேறு எவரேனும் தலையீடும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் அதை உன்னிடம் சாதித்து விடலாம் என்ற எண்ணம் யாருக்கும் தோன்றக்கூடாது.
எப்பொழுதுமே தெளிவாக நீ இருக்க வேண்டும். மற்றவர்களின் முன்னிலையில் நல்ல மனநிலையோடு செயல்பட வேண்டும். எப்பொழுதும் செய்கின்ற செயலில் கவனம் இருக்க வேண்டும். கவனத்தை சிதறவிட்டு நீ மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை ஒருபோதும் ஏமாளியாக காட்டி விடாதே. மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நல்லபடியாக இருப்பது போல காட்டிக்கொள்ள வேண்டும். உன்னை குறைத்து மதிப்பிட யாரும் செய்யக்கூடாது. இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக இது எல்லாம் உன் வாழ்க்கையில் தலைகீழாக மாறிவிடும். நான் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்ல வாழ்க்கையினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.